இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி நாங்கள் அப்போ அக்ரி சயின்டிஸ்ட் கோஆர்டினேட்டராக இருந்தேன் அஞ்சு வருஷத்துக்கு முந்தி அக்ரிகல்ச்சர். அப்போ நம்ம நண்பர் மீனாட்சி சுந்தரமும் ராஜன் அப்போ பழக்கம். இடையில எங்களுடைய குடும்ப சூழலாக திருப்பூர் போயிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பேசணும். அப்புறம் இன்றைக்கி தான் மீட்டிங் வந்துட்டு வர இருபதாம் தேதி அநேகமாக காரப்பட்டில் அடுத்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன் இங்கே வந்து. அப்போ எல்லோரும் நீங்கள் உங்களுக்கு போகணும் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னுடைய சொந்த இயற்கை விவசாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நான் காலேஜ் முடிச்சுட்டு விவசாயத்துக்கு வந்தேன். அப்போ இருந்தே வந்து காட்டிலேருந்து ஒரு நூறு சம தழை ஏக்கராக்கு வருஷத்துக்கு ஒரு முறை சம்பா நேரத்தில் போட்டு விடுவோம். அதுக்கப்புறம் எரு வச்சு விட்ருவோம், ஏக்கராக்கு இருபது வண்டி எரு, அவ்வளோதான். ஆனால் இருக்குதுல எந்த இது எந்த நோய் தாக்கம் கிடையாது. ஏக்கராக்கு நூறு டன் கரும்பு அப்பயே வெள்ளம் வெட்டணும், நூறு மூட்டை நல்லா ஈல்டு நல்லா இருந்துச்சு வந்து. அதுக்கப்புறம் விவசாயத்தை விட்டு போனதுக்கப்புறம் இப்போ எதுவும் இல்லை வந்து. இப்போ திருப்பி அதே மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அதே மாதிரி இயற்கை வைத்தியம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் நிலம் நிறைய பயிர் செலவுகளும் அதுலாம் இல்லாமல் குறைஞ்சபட்சம் எனக்கு அந்த நிலத்து கேஸ் ஏற்பட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் ஏற்பட்டது. அப்போ மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. எனக்கு கெமிக்கலே பிடிக்காது. நிலத்துக்கு போனால் காத்தாலேருந்து ஆரம்பித்து வயலுக்கிற வெள்ளை எடுத்த எத்தனை தடவை அத்தனை தடவையும் சாப்பிடுவேன். அதை அதில் ஒவ்வொன்று சாப்பிட்டு அப்படியே இருந்தோம் வந்து. அந்த மருந்து பிடிக்காம விட்டுட்டு வெறும் தேங்காய் வாழைப்பழம் பேரிச்சம்பழம் மட்டுமே சாப்பிட்டேன். ஒரு மாதம் சிஎம்சி மாத்திரை மீதி அதுக்கப்புறம் சாப்பிட்டு பூரா ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு காத்தால பத்து மணிக்கு ஒரு தேங்காய் வாழைப்பழம், மதியம் மூணு மணிக்கு ஒரு தேங்காய் பழம், இதான் மீதி காத்தால வேறு எதுவுமே கிடையாது. எந்த பிரச்சனையும் கிடையாது, நோய் நொடி எதுவும் கிடையாது, எல்லாம் தெளிவாயிடுச்சு. இது மிராக்கள் தான் வந்து. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி பாம்பு நல்ல பாம்பு நல்லா தொட பெருசு கடிச்சிச்சு. அப்போ க அப்படியே தும்பத்தழி செஞ்சு சாப்பிட்டேன். அப்படியே ஒரு நைட்டு ஏழு மணிக்கு சாப்பிட்டேன். உடனே சிஎம் அங்கே ஹாஸ்பிட்டல் வந்தேன். ஃபஸ்ட் எய்டு போட்டாங்க. உடனே காரப்பட்டி ஜி திருவண்ணாமலை ஜிஹெச்சுக்கு போனோம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு மருந்து இன்ஜெக்ஷன் பண்ணாங்க வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம். அப்போ இருந்தே எனக்கு மயக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பண்ணதில் எதுவுமே பிளட்டில் எதுவும் கலக்கலை, ரத்தத்தில் எதுவும் ரத்தத்தில் கலக்கலை, சிறுநீரில் கலக்கலை, எங்கேயுமே ஒன்றுமே கிடைக்காது. மீதி பத்து நாள் சும்மா வச்சு சும்மா பேசினாங்க, அவ்வளோதான். அந்த ஒரு மூணு மணி நேரம் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டு. எல்லாம் இயற்கை உணவு, இயற்கை மூலிகை தான். இதாங்க எங்கள் அத்தாட்சி. நன்றிங்க.
இளைஞர்கள்.